போலி வாக்காளர்களை நீக்கணும், தூய்மைப்படுத்தணும் வாக்காளர் பட்டியலை, அதற்காக தான் நடத்தணும் அப்படின்றதான இந்த எஸ்ஐஆர் உடைய நடவடிக்கையாக இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. ஆனால் இவங்க அந்த எஸ்ஐஆரை நடத்திய பின்பு bihar இல் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான போலி வாக்காளர்களை தேர்தல் ஆணையமே சேர்த்திருக்கு அப்படின்றத ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆரம்ப கட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா வெறுமன முப்பத்தொன்பது தொகுதியில மட்டும்தான் இவங்க ஆய்வுகளை பண்ணாங்க. பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள்ட்ட ரெண்டு ஓட்டர் ஐடி இருப்பதை பார்த்த உடனேயே பகீர்னு ஆகிதான் இவங்க என்ன பண்றாங்க, சிட்டிசன்ட்ரி அப்படின்ற ஒரு டெக் கம்பெனி கிட்ட டைஅப் வச்சுக்கிட்டு நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் வரைக்கும் தங்களுடைய ஆய்வை இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதுக்காகவே ஒரு அல்காரதம் ரெடி பண்ணி இவங்க கண்டுபிடிச்ச அந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா பகீரன் இருக்கு. ஒரு போட்டோவை காமிக்கிறேன் பாருங்க. இதுல அவங்க எடுத்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியுடைய பட்டியல் இருக்கும். இதுல நான்கு வகையாக ரெண்டு ஓட்டர் ஐடி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, அதாவது நேமு ஒரே மாதிரி இருக்கும், அதுக்கு நேமு கீழே ஹஸ்பண்ட் நேமோ இல்லை ஃபாதர் நேமோ உறவினர் நேமோ இருக்கும்ல, அதுவும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ஏஜ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோலேருந்து அஞ்சு வயசுக்குள்ள மாற்றி மாறி இருக்கும். அதாவது ஒரு ஓட்டர் ஐடியில் ஒரு வயசு இருக்கும், இன்னொரு ஓட்டர் ஐடியில் ரெண்டு வயசு இருக்கும். இப்படி அந்த வயது வித்தியாசத்தை மட்டும் மாற்றி இவங்க கொடுத்த ரெண்டு ஓட்டர் ஐடிகளோட எண்ணிக்கை மட்டும் எவ்வளோ தெரியுமா? அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு லட்சம் பேராம். இவ்வளவு பேருக்கு இரண்டு ஓட்டர் ஐடி கொடுத்துருக்குறாங்க வெறுமனே ஏஜை மட்டும் மாற்றி. இது மட்டும் இல்லைங்க, ஒன்று புள்ளி ரெண்டு ஒம்பது லட்சம் பேருக்கு நேமு, ஏஜ், ரிலேட்டிவ் எல்லாமே சேமாக இருக்கும், ஆனால் அட்ரஸ் மட்டும் வேறையா இருக்கும். இப்படிப்பட்ட நபர்களுக்கு மட்டும் ரெண்டு ஓட்டர் ஐடியை ஒன்று புள்ளி ரெண்டு ஒம்பது லட்சம் பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நேமு, ஏஜ், ரிலேட்டிவ், அட்ரஸ் எல்லாமே சேமாக இருக்கும், ஆனால் பூத்து மட்டும் வேற மாதிரி இருக்கும். வேற பூத்தில் வந்து அவங்க ரெண்டு பூத்தில் இருப்பாங்க. அப்படி மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொம்போது பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடியை இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது எஸ்ஐஆரை எடுத்த பின்பு சொல்கிறேன், கொடுத்துருக்குறாங்க அப்படின்றாங்க. அது மட்டுமல்ல, ஏஜ் வந்து ஆறுலேருந்து பத்து வயசு வித்தியாசம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்க நேமு, ஏஜ், ரிலேட்டிவ் எல்லாமே சேமாக இருக்கும், அட்ரஸ் எல்லாமே சேமாக இருக்கும். ஆனால் ஏஜ் மட்டும் ஆறு வயசுக்கும் பத்து வயசுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் இருக்கும். உதாரணமாக ஒரு ஓட்டர் ஐடியில் எனக்கு ஒரு நாற்பது வயசு இருக்குது அப்படின்னா இன்னொரு ஓட்டர் ஐடியில் வந்து ஐம்பது வயசுன்னு இருக்கும். இப்படிப்பட்ட நபர்கள் மட்டும் எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு ஜீரோ லட்சம் பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி இப்படி மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் மட்டும் பத்து புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் பேருக்கு இப்படியான போலியான ரெண்டு ஓட்டர் ஐடியை தேர்தல் ஆணையமே கொடுத்துருக்குறாங்க.